Thanga Varadharajan, ஒரு ஹிடன் அஜெண்டாவோட தான் இந்த விஷயத்தை பாஜக அணுகிறதா? ஏன் இந்தியா பிளாக் எதிர்க்கும் பொழுது இதை நீங்க கொண்டுட்டு வரணுன்ற முயற்சியில் ஈடுபட்டீங்க? இப்போ டிசம்பர் 16 இன்னைக்கு வந்து அதை மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல தாக்கல் ஆகல. என்ன பிளான் இருக்குது பாஜகவுக்கு?
வணக்கம் சகோதரர் ரீகன். அதாவது தெனாலிராமன் படத்துல வந்து கமலஹாசன் வந்து டாக்டர் இவரை பார்த்து கேட்பார், டாக்டர் எனக்கு எதை கண்டாலும் பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லுவார். அது போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னு சொன்னா தேர்தல்னு சொன்னா காங்கிரஸ் பயம் வந்துட்டுது. அதுதான் இந்தியன் ராபர்ட் வெளிப்படுத்துறார், வேற ஒண்ணுலாம் கிடையாது அவருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க வெற்றி வயநாடுல வெற்றி பெற்றாலோ ஜார்க்கண்ட்ல வெற்றி பெற்றாலோ ஜனநாயக தலை தோங்கும். ஹரியானாவுல மகாராஷ்டிரா வெற்றி பெற்றா ஜனநாயக தலை இவிஎம் இதாகாது. அதாவதுங்க நீ உடனே கோர்வால் கடையெல்லாம் போற இந்த பாருங்க, இன்னைக்கு கலைஞர் அவர்கள் கூட பாத்தீங்கன்னு சொன்னா 1972 கலைஞர் ஒத்துக்கொண்டவர். இந்த ஒரே நாடு ஒரு தேர்தல் நிச்சயமாக மக்களுக்கு பலன் தந்து ஏற்றுக்கொண்டவர் தான் மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள். அதே போல கேட்டீங்க நல்ல கேள்வி. இந்திரா காந்தி காலத்துல இப்ப நிச்சயமாக 84ல உயிரோடு இருந்தா நிச்சயமாக 84ல இந்த ஒரே நாடு ஒரு தேர்தல் நடைமுறைப்படுத்தியிருப்பார். ஏதோ பாஜக ஆட்சி வந்துதான் சொல்லுங்க. 2003ல எங்களுடைய மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் வந்து பாருங்க, அன்றைக்கு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக கூடிய சகோதரி சோனியா காந்தியோட வாதம் நடத்தினார் இது சம்பந்தமாக. 2009 நாங்க எதிர்கட்சி தான். அன்றைய மன்மோகன் சிங் பிரதமரோட எங்களுடைய அத்வானி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். நாங்க என்ன நினைக்க, நாங்க நினைப்பது ஒரு சீர்திருத்த நடவடிக்கை. நிச்சயமாக இன்றைக்கு இதை பாருங்க, நீங்க என்ன கேட்க, 31 மாநிலம்
இல்ல Thanga Varadharajan, நேராவே பாயிண்ட்டுக்கு வந்துடலாமே, ரொம்ப வெளிப்படையா சொல்லுங்க. பாஜகவுக்கு ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவை? ஏன் அதை விரும்புறாங்க?
நாட்டு மக்களுக்கு எது நல்லதோ தேவை. 370 நீக்க தேவையா இருந்துச்சு. நாட்டு மக்கள் ஒரே நாட்டுல ரெண்டு சட்டம் கூடாது என்று இருந்துச்சு, அதை நீக்கணும். ஆனா பாஜக தேவையில்லை, நாட்டு மக்களுக்கு எது தேவையோ அதை நடைமுறைப்படுத்தி தான் வந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு.
இல்ல அதுதான் என்னன்னு கேட்கிறேன். நீங்க 370 நீக்குனீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்கல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டுட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? மக்களுக்கு விளக்கிடலாம்ல.
அதை காரணம் நிச்சயமாக விளக்க தான் போறேன். இப்ப நிச்சயமா விளக்க போறேன். 31 மாநிலங்கள், ஒரு 31 மாநிலத்தை நீங்க என்ன கேட்கிறீங்க, வெறும் செலவினங்களா? நிச்சயமாக ஒரு மாநிலத்து செலவினங்கள் சொன்னா 2100 கோடி ரூபாய் செலவாகுது. கிட்டத்தட்ட 31 மாநிலங்கள் செலவினங்களை நீங்க கணக்கெடுங்க, நான் சொல்றேன். அது மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு எங்க மத்திய அமைச்சர்களே பல அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா நிச்சயமா இந்த 7-8 மாதத்துல 4 தேர்தல் வந்துருச்சு. நிச்சயமாக அவங்களோட துறையை பார்க்க முடியல. மத்திய அமைச்சர்கள் இருந்தாலும் அரசியல் தலைவர்கள் தான் பிரச்சாரத்தை என்பது அது கட்டாயம் தான், மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு பை எலெக்ஷனே வருது தமிழ்நாட்டுல, எல்லா அமைச்சரும் அங்கதான் போவாங்க. அப்ப இது போன்ற பாருங்க, இதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், இது போன்ற செலவினங்கள் ஒரு பக்கம் நிச்சயமாக, அதே போல அரசனுடைய அமைச்சரவை அதிகாரிகளுடைய அது ரெவன்யூ அதிகாரி அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா இவருடைய வேலை பண்ணலாம் சும்மாவா கணக்கிட முடியுமா?
இல்ல ஆட்சி மீதான மதிப்பீடு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குன்றாங்களே.
அதை தாங்க நான் சொல்றோம். ஒரு
இப்ப மகாராஷ்டிராவில் ஒரு தேர்தல் நடக்குது, அதுல ஜெயிக்கிறீங்க, 2 ஆண்டு ஆட்சி நடக்கிறீங்க, அந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான மதிப்பீடை ஹரியானாவில் நடக்கக்கூடிய தேர்தல் மூலமாக மக்கள் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒரே ஃபார்முலாக்குள்ளதான் போகணும், வாக்களிச்சுட்டா நாங்க தான் ஆட்சி அப்படின்ற முறையில தான் இதை கொண்டு வரீங்கன்றாங்க.
அதாவது இங்க பாருங்க, இன்னைக்கு 500, அதாவது அதான் உங்க கேள்வியிலே விடையே இருக்குது கேட்டீங்களா? அதான் ஒரே கொண்டு வந்தா உங்களுக்கு இப்ப சகோதரர் தியாஸ் கூட சொன்னார், பேலன்ஸ் தான் அதனுடைய எதிர்ப்பு தவிர மாற்று கிடையாது. பாருங்க, 543 மக்களவை, 4190 சட்டமன்றம், அதுக்கு 30 லட்சம் உள்ளாட்சி பிரதிநிதிகள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செலவினங்கள் இல்லைங்க. நிச்சயமாக மக்களுடைய நேரங்கள். இப்ப இந்த கருத்து கேட்பு என்பது இங்க பாருங்க, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டு தான் மரியாதை ராம்நாத் கோவிந்த் தலைமையில உள்ள கொடுத்துருக்குது, சட்ட ஆலோசனைகளை கருத்து கேட்டு தான் கொடுத்துருக்குது. இது மாதிரி பல்வேறு அரசியல் கட்சியில கருத்து கேட்டு தான் கொடுத்துருக்கு. இன்னைக்கு மாயாவதி கூட பாருங்க இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், சகோதர சுயதாசன நாச்சியப்பன் இருந்தப்ப கூட பாருங்க, அவங்க கம்யூனிட்டி தவிர நம்ம இந்தியன் முஸ்லீமுக்கு ஆதரித்தது. இந்த இன்னைக்கு எதிர்க்கலாம். நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கேட்டீங்க, என்ன மத்திய அரசாங்கம் எந்த தயக்கமே கிடையாதுங்க. நாளைக்கு தான் பாருங்க, நாளைக்கு வந்து அதாவது பாராளுமன்றத்தினுடைய அலுவல் ஆட்சி மன்ற குழு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு வந்து அந்த சப்ளிமெண்ட் டிமாண்ட்ஸ் பாருங்க.
இல்ல, நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான காரணம் செலவினங்கள்னு எடுத்துக்கிட்டா கூட மகாராஷ்டிரா தேர்தலை நீங்க எத்தனை கட்டமா நடத்துனீங்க, பீகார் தேர்தலை எத்தனை கட்டமா நடத்துனீங்க, அதுக்கான வாக்கு இயந்திரங்கள் நம்ம கிட்ட இருக்குதா அல்லது அதுக்கான செலவு செய்வதற்கான சூழல் இருக்குதா அப்படின்றப்போ அதையே நம்மளால முடியலன்றப்போ இவ்வளவு தொகுதிகளுக்கு எப்படி ஒரே கட்டமா நடத்துவீங்கன்ற கேள்வி ஒன்று இருக்கு. இன்னொன்னு, ஆட்சியின் மீதான மதிப்பீடுகளை நீங்க கம்மி பண்ணணும் அல்லது மறைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வாக்குறுதிகளை கொடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு நிலை வேணான்ற முடிவுக்கும் ஒரு காரணமா இருக்குது இது.
அதாவது நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது மக்களை ரொம்ப குறைத்து மதிப்பிடுவது நிச்சயமாக ஜனநாயகத்தை ஆரோக்கியம் அல்ல. நீங்க வாக்குறுதிகளை பொறுத்த இல்ல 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 நான் உங்களை சொல் இல்ல நான் உங்களை கேட்கல.
இல்ல இல்ல மக்களை இல்ல ஒரே இந்த கேள்விக்கான முகாந்திரம் என்னன்னா, இல்ல ஒரே நிமிஷம், இந்த கேள்விக்கான முகாந்திரம் என்னன்னா, மகளிருக்கான உரிமை தொகையை தமிழ்நாட்டில் கொடுக்கிறப்போ பாஜக அதை கடுமையா விமர்சிக்குது.
நீ
ஆனால் மகாராஷ்டிராவில் சிவசேனா ஆட்சி என்ன பண்ணுது, அதுதானே செஞ்சீங்க. அப்போ சிவசேனா மீதான அதிருப்தி, பாஜக கூட்டணி மீதான அதிருப்தியை சலுகை மூலமாக நீங்க சரி செஞ்சீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வரப்போ இது மாதிரி சிக்கல்லாம் வேணாம், ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சிடலான்ற முடிவு தானே அது.
ரீகன் இந்த பாருங்க, நீங்க மத்தவங்கள்ட்ட இது மாதிரி குறுக்கிட்டல என்கிட்ட குறுக்கிறீங்க, நான் ஒன்றும் தவறா சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்ல தேவையை ஒட்டி கேள்வி Thanga Varadharajan பதிவு பண்ணு.
நிச்சயமாக எனக்கு பதில் சொல்றதுக்கு தான் நான் கேட்கிறேன். இல்ல ஒரு விஷயம், இல்ல ஒரு விஷயம் தான் பாருங்க, இன்னைக்கு என்னமோ தமிழ்நாட்டுல வந்து கொடுக்குறது நாங்க ஒண்ணும் இல்லைங்க. மத்திய அஸ்ஸாம்ல வந்து நாங்க வந்து அப்பயே மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டோம். நீங்க மத்திய பிரதேச அப்பயே எங்களை வசந்தராஜ் இருந்த அப்பயே நாங்க வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கோம். வெவ்வேறு பேர்ல வந்துருக்கோம், அவ்வளவுதான். மத்திய பிரதேசம் தேர்தல் எலெக்ஷன் வாக்குறுதியில கொடுக்கல, வாக்குறுதி கொடுக்காமே மக்கள் கொடுத்தோம் நாங்க. அதுல காரணம் கிடையாது. இதான் பாருங்க, வாக்குறுதி கொடுத்த மட்டும் தான் ஜெயிக்கணும்னு சொன்னா காங்கிரஸ் தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா காங்கிரஸ் தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா வாக்குறுதி அள்ளி விட்டது ஹிமாச்சலா இருக்கலாம், கர்நாடகா இருக்கலாம், தெலுங்கானாவா இருக்கலாம். அதுல வாக்குறுதிகளை வச்சு ஜெயிக்கணும்னா காங்கிரஸ் தான். ஏதாவது எங்களுக்கு அந்த திறமை பத்தாது, எங்களுக்கு அந்த நோக்கமும் கிடையாது, மக்களை ஏமாத்துக்கிற நோக்கம் கிடையாதுங்கிறத ஆணித்தரமா இருக்கிற கருத்தை நான் பதிவு பண்ண விரும்புறேன். நாங்க வந்து உண்மையாக அதாவது ஒரு சீர்திருத்த நடவடிக்கை வேண்டும் இந்த தேசத்தில் நினைக்கிறோம். அதை தான் நாங்க சொல்றோம். இன்னைக்கு நாங்க எதிர்கட்சியா இருக்கிற
இல்ல அதுதான் என்ன சீர்திருத்தம் Thanga Varadharajan, அதுதான் என்ன சீர்திருத்தம், அதுக்குள்ள என்ன சீர்திருத்தம் இருக்கு?
நீங்க நாங்க நிச்சயமாக புதன்கிழமை நாங்கள் எதிர்பார்ப்பது புதன்கிழமை நிச்சயமாக அந்த மக்கள் மசோதாவை நாங்கள் தாக்கல் செய்வோம். ஜனநாயக ரீதியா இப்ப சொன்னார் திராஸ் சியாம் அவர்கள், நிச்சயமாக செலக்ட் கமிட்டி போன ஜேபிசி போனா நிச்சயமாக அதை நாங்க வந்து அதை நாங்க வந்து அனுப்புறது தயாராக இருக்கட்டும், வாதிப்போம். நிச்சயமாக 2030 விட மாட்டாங்க. நிச்சயமாக இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். நீங்க 2/3 மெஜாரிட்டியோட நாங்கள் நிறைவேற்றுவோங்கிறது எங்கள் மாற்று கருத்து ஒண்ணும் கிடையாதுன்றதை இந்த கருத்து சொல்றோம். அதனால இன்றைக்கு ஐயா கலைஞரா இருக்கலாம், இன்னைக்கு ஏற்கனவே ஐயா மரியாதைக்குரிய அம்மா இந்திரா காந்தி இருக்கிறப்ப பொழுது கூட இது பத்தலாம் சகோதரர். அதே போல சகோதரர் வந்து இன்னும் ராபர்ட் சொல்றாரு ஜனநாயகத்தை பத்திலாம். ஆமா, இந்த எமர்ஜென்சி எல்லாம் கொஞ்சம் மறந்துடாம பேசுங்க. நாட்டு மக்களை ரொம்ப நீங்க குறைச்சி மதிப்பிடக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு நான் என்ன சொல்றேன் கிதாபா, இன்னைக்கு இதே இன்னைக்கு 18,600 பக்க இதுல வந்து தெளிவாக எல்லாத்தையும் நாங்க வந்து மக்கள் சட்ட நிபுணர் கொடுத்த கருத்தை எல்லாமே நாங்க வந்து உயர்மட்ட குழுவுடைய தலைவர் ராஜ்மோகன் வந்து ஜனாதிபதிக்கு ஒப்படைச்சிருக்கார். ஏற்கனவே அமைச்சரவை ஒப்புதல் நம்ம கொடுத்திருக்கோம். இன்னைக்கு அதுல வந்து பல அதிகாரி இன்னைக்கு வந்து ஏற்கனவே அதிரன் சந்திரன் இருந்தார், துரதிருஷ்டவசமாக அவர் அது வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. குலாபி மகேஷ் அதுல வந்து இருக்கிறாரு. அதே போல அதிகாரிகள் பாத்தீங்கன்னா என் கே சிங்கா இருக்கலாம், சுபாஷ் கல்யா இருக்கலாம், சஞ்சய் கோத்தாரியா இருக்கலாம்.
இல்ல, என்ன காரணத்துக்காக அதை கொண்டுட்டு வரீங்கன்னு கேட்டா அதுக்கு பதிலே இல்லையே Thanga Varadharajan. சீர்திருத்தம்னு சொல்றீங்க, என்னென்ன சீர்திருத்தம் செய்றீங்க
சார், நான் செலவினங்கள் நிச்சயமாக குறைக்கப்படும்.
பாருங்க. திரும்ப செலவினத்துக்குள்ளதான் இருக்கிறீங்க.
அதே போல உண்மை அர்த்தம் சொல்றேன், அதான் இப்ப சொன்னேன்.
செலவினத்தை தாண்டி வேற என்ன இருக்குது?
இப்ப நிச்சயமாக அரசு அதிகாரம் இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம். ஒரு தடவை முடிச்சுட்டா தேர்தல் அந்த அடிப்படையில் நோக்கிறோம். அப்ப அமைச்சர்களா இருக்கலாம், அதிகாரிகளுடைய நேரத்தை குறைச்சு பொதுமக்களுக்கு என்ன நோக்கமா இருந்தா செயல்படுதுன்னு நம்ம சொல்றோம். வெறும் செலவினங்கள் மட்டும் சொல்லல, அதுதான் சொன்னேன்.
இல்ல, சீர்திருத்தம்னா என்ன சீர்திருத்தம்?
இப்ப அமைச்சர்கள் வந்து
இப்போ சீர்திருத்தம்னு நீங்க சொல்றது எதிர்க்கட்சிகள், குறிப்பா இந்தியா பிளாக்ல இருக்கிறவங்க விமர்சிக்கக்கூடிய கேள்வின்றது மாநிலங்களுக்கான அதிகாரத்தை குறைக்கிறது, குறிப்பா சட்டமன்றத்துக்கான அதிகாரத்தை குறைக்கிறது. இன்னொன்னு, நாடாளுமன்றம் மத்திய அமைச்சரவைக்கான அதிகாரத்தை குறைக்கிறது. ஆட்சி கலைக்கப்படுற சூழல்ன்றது மத்திய அமைச்சரவையினுடைய முடிவும் நாடாளுமன்றத்தினுடைய முடிவும் இருக்கு இல்லையா? அதன் மேல நீங்க கை வைக்கிறீங்க அப்படின்ற பார்வை இருக்குல்ல. இந்த 3 ஃபேக்டருக்குள்ளதான் சீர்திருத்தம்னு இருக்குதா?
அதான் திரு ரீகன் இங்க பாருங்க, நாங்க மசோதா தாக்கல் பண்றோம், நீங்க வாதம் நடத்துங்க, எல்லா சாதக பாதகங்களும் வாதிப்பும் நாங்க சொல்றோமே தவிர நீங்களா ஒரு முடிவு பண்ணா ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன கட்டி 327 வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பிரிவுல நீங்க வந்து உங்களுடைய அதிகார குறைபாடு கேட்கறீங்க. வாங்க சாருங்க, வாங்க பாராளுமன்றத்தில் மசோதா தாக்கல் பண்றப்ப நீங்க வாங்க கேளுங்க, ஜேபிஎஸ் வாதிப்போம், ஜேபிஎஸ் கேட்போம், அது மாதிரி முடிவுப்படுவோம். நீங்களாவே வந்து கட்டமைப்பு எது கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்பதை செய்யக்கூடாது. சீர்திருத்தம்னா செலவினம் கிடையாதுங்க. நிச்சயமாக நாட்டினுடைய அமைச்சரவையா இருக்கலாம், ஒரு அரசு அதிகாரியோட நேரம் வீணாக்க எல்லா வகையும் உள்ளடக்கி தான் நான் சொல்றேன். இப்ப நான் இதுக்கு மேல சீர்திருத்தத்துக்கு என்ன விளக்கம் உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட எப்படி எதிர்பார்க்கறீங்க?
இது என்னென்னு சொல்ல மாட்டேன்றீங்களே, கடைசி வரை என்னென்ன சீர்திருத்தம்னு சொல்லலையே.
செலவினங்கள் நிச்சயமாக
நான் 3 சீர்திருத்தம் சொல்றேன்.
இந்த பாருங்க,
3 சீர்திருத்தத்தை இந்தியா கூட்டணி விமர்சிக்கிறாங்க.
இல்ல இல்ல என்ன
ஒன்னு, சட்டமன்றத்துக்கான அதிகாரம் பறிப்பு, சில மசோதாக்களை திருத்துறது மூலமா. ரெண்டாவது, அமைச்சரவை நாடாளுமன்றத்தினுடைய பங்களிப்பை குறைக்கிறது. இந்த 2 விஷயத்தை செய்யறது மூலமாக ஜனநாயகத்தினுடைய மாண்பை கேள்விக்குள்ளாக்குதுன்றாங்களே, அதுதான் அரசியலமைப்பினுடைய சட்டத்தை மாத்துறதுன்றாங்க.
நாங்க நிச்சயமாக 31 மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தா ஒரு மாநிலத்தில் 2008 கோடின்னு சொன்னா நிச்சயம் மொத்தமா 10,000 கோடியில அது முடிக்க முடியும்னு நாங்க நம்புறோம். அதுதான் நாங்க இங்க குழு கொடுத்த அறிந்து செலவினங்கள் எத்தனை மடங்கு குறையுதுன்னு பாத்துங்க. அதே போல அடிக்கடி தேர்தல் நடந்ததுன்னா வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்குது. நிச்சயமாக தேர்தல் அமல் இருந்ததுன்னா பல விஷயம் நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு நாங்க சொல்றோம். அதே போல அமைச்சர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முகாமின்ற மாதிரி சூழ்நிலை. இதை யதார்த்தத்தை பேசுறோம். நாங்க மத்திய அமைச்சர்கள் இல்ல.
இல்ல, வளர்ச்சி திட்டம் அங்கதான் எங்க பாதிக்குது?
இன்னைக்கு
இப்போ அவங்க இனியன் ராபர்ட்டோ அல்லது எதிர்கட்சி தலைவர்களோ சொல்லக்கூடியது, ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறப்போ இன்னும் கூடுதலாக உழைக்கணும், நல்ல பேர் வாங்கணுன்ற அடிப்படையில கூட அவங்க செய்வாங்கன்ற பார்வை தானே இருக்குது. அது மேலும் வளர்ச்சி தானே.
பிராக்டிகலா இல்ல பிராக்டிகலா பேசுக்கலாம். நீங்க வந்து எலெக்ஷன்ல வந்து அங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னா எது நடத்த முடியுமாங்கிறது தெரியாதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. இது வேற தரசாமிட்ட கேளுங்க, சகோதரர் திமுக நண்பர்கிட்ட கேளுங்க, இன்னும் நண்பர்கிட்ட கேளுங்க, நடைமுறைப்படுத்த முடியாதுங்க ஒண்ணு.
பேசலாம் பேசலாம்.
அதே போல அரசு இயந்திர, அரசு அமைச்சர்கள், அரசு இயந்திரம் முழுவதுமாக அந்த இன்னைக்கு உதாரணம் சொல்றேன், ஒரு பை எலெக்ஷன் இன்னைக்கு ஈரோடு வந்திருக்கு, நீ எழுதி வைத்துக் கொள்ளுங்க, எத்தனை அமைச்சர்கள் முகாம் பண்ண போறாங்கன்னு எதிர்காலத்துல பாருங்க, அன்னைக்கு அது தெரியும். அதனால சொல்றேன், இது மாதிரி ஆடி ஆடி அடிக்க
சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நிமிஷம், ஒரே நாடு, ஒரே நிமிஷம் இருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அமல் ஆயிடுச்சுன்னா ஈரோடுக்கு எப்போ எலெக்ஷன் நடக்கும்?
நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கறது வந்து, அடிக்கடி குழந்தை பெறுவது அன்னை நலத்தை கேள் என்பது போல அடிக்கடி தேர்தல் என்பது நிச்சயமாக இல்ல.
இல்ல Thanga Varadharajan, ஒரே ஒரு கேள்விதான் தங்க வரதராஜன்.
நீ கேட்ட இல்ல, நீ கேட்ட
ஈரோடோட பை எலெக்ஷன் இப்ப இருக்குது, ஈரோடோட பை எலெக்ஷன் நடத்தி ஆகணும். இன்னைக்கு அந்த தொகுதி காலியா இருக்குன்ற ஒரு சூழல் இருக்கிறப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா ஈரோடுக்கு எப்போ தேர்தல் நடக்கும்? அந்த பகுதி மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் போய் சேர்றதுக்கு என்ன அஜெண்டா இருக்குது? அதுக்குள்ள
ரீகன், நான் தேர்தல் ஆணையர் கிடையாது, தேர்தல் கமிஷன் நான் கிடையாது. ரீகன் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நான் ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டியோட ஒரு ஸ்போக்ஸ் பர்சன்ங்கிறத நான் உங்கள்கிட்ட நிறைவுப்பட்ட ஒரு தவிர நிச்சயமா எடுக்க கூடாது.
பேசலாம்.
நான் நிச்சயமாக அது என்ன நடைமுறைப்படுத்த நடத்த முடியும். நீங்க நாளா நாளைக்கு மசோதா தாக்கல்
இல்ல, அதன் மேலதான் திமுக எம்பி ஆராசாலாம் கேள்வி எழுப்புறாங்க. திடீர்னு ஒரு மாநில அரசு கலைஞ்சிருச்சு, மத்திய அரசு கலைஞ்சிருச்சுன்னா எப்போ எலெக்ஷன் வைப்பீங்க, 5 வருஷம் கழிச்சு வைப்பீங்களான்றாங்க.
இல்ல, அது நாளை நாளை 20ஆம் தேதி கூட்டத்தை நிறைவேறாவது நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கிறோம். நாளை மறுநாள் நிச்சயம் மசோதா தாக்கல் செய்யப்படுவதாக நாங்கள் எண்ணி நம்புறோம். இது நிச்சயமாக இந்திரா காந்தி அவர்கள், ஐயா கலைஞர் அவர்கள் நினைத்தார்களோ, நீ மாயாவதி கூட இருக்க. நீங்க என்ன கேட்டீங்கன்னா எங்களுடைய நம்பர் வச்சு கணக்கு பண்ணாங்க. நீங்க இந்தி கூட்டணியில உள்ள எவ்வளவு பேர் ஆதரிக்கிறார் பாருங்க, இந்தி கூட்டணி இல்லாத எவ்வளவு பேர் ஆதரிக்கிறாங்கிறத தான் நீங்க பார்த்து முடியுமே தவிர இன்னைக்கு எதை வைத்து முடிவு பண்ண வேண்டாம். சாதக பாதக பாராளுமன்ற ரெண்டு அவைகளையும் விவாதிப்போம், நிச்சயமாக மசோதா நிறைவேற்றும்.
இப்ப ஈரோடு தொகுதி மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? எப்படியாவது இடைத்தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரட்டும்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசலாம் Thanga Varadharajan.
அது நடக்கலாம், நிச்சயமா நடக்கலாம். ஒண்ணு நான் தவறு.
ஆமா, இப்ப அவங்களுக்கு கவலையாயிடும் நம்ம தொகுதியில எப்போ எலெக்ஷன் நடக்கும்னு.
நிச்சயமாக இந்த நேரம், நிச்சயமாக இந்த நேரத்துல நம்முடைய ஒரு மூத்த தலைவர்களுக்கு நாங்க எங்களுடைய பாரதிய ஜனதா சார்பாக எங்களுடைய இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
பேசலாம். நன்றி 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 நன்றி. சூர்யா வெற்றி கொண்டான். ஏன் ஒரு சந்தேக பார்வையோட இதை நீங்க அணுகுறீங்க? பயமா உங்களுக்கு?
அவரு இங்கே பயம் பயம்ங்கிற வார்த்தையை அவரே சொன்னார். காங்கிரஸுக்கு என்ன பயமா? நீங்களும் எங்களை கேட்குறீங்க பார்த்து பயமான்னு. எலெக்ஷன் கமிஷன் பரவாயில்லைங்க, நான் பதில் சொல்கிறேன்.
அவர் கேட்ட கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனாக நடத்தினா பயமே இல்லாமல் ஜனநாயகம் இருக்குன்னு நினச்சிட்டு போகலாம். 1000 பொட்டியை திறந்து போலானதே 1000 ஓட்டு. பொட்டியை திறந்து பார்த்தா 1500 ஓட்டாக இருக்குது. அது என்ன ஓட்டு குட்டி போட்டுருமா? அந்த அளவுக்கு இங்கே ஏற்கனவே பொட்டியில் பல பிரச்சனை இருக்குன்னு எலெக்ஷன் கமிஷன் மேலேயே பல வழக்கு நிலுவையில் இருக்குது, கேஸே நிலுவையில் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு பயமானா எங்கே ஜனநாயக ஆட்சி நடக்குது? இங்கே எங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆட்சியே சர்வாதிகாரம் தான். இது என்ன வந்துட்டால் சர்வாதிகாரம், வந்துட்டால் இப்போ மட்டும் என்ன, இப்போ மட்டும் என்ன வாழுது? இப்பயே சர்வாதிகாரம் தான். நீ என்ன சொல்கிறீங்களோ அதான். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கல்வி, ஒரே நாடு. நாங்கள் மட்டும் என்ன துண்டு துண்டாக ரொட்டியாக போட்டுட்டு உட்காந்துருக்கோம்? ஒரே நாடு தானே. அதில் என்ன மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, என்ன அர்த்தம்?
இல்லை அந்த நீங்க சொல்றது இல்லை, ஏன் அதை எங்க பாதிக்கும் இந்த தேர்தல்?
மத்தியில் கூட்டாட்சினா சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு நீங்கள் கூட பல முறை கேட்டீங்க. ஈரோடுக்கு எப்போ தேர்தல் வரும்னு அவரால் பதில் சொல்ல முடிஞ்சதா? இல்லை 5 வருஷம் இடையில ஆட்சி கலைச்சிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க, அவருக்கு பதில் சொல்ல முடிஞ்சதா? அது தெரிஞ்சாதானங்க சொல்கிறதுக்கு. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஏன்னா இது மசோதாவே வராது. அதே எங்கள் முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார்ல, இந்தியா கூட்டணி ஆரோக்கியமாக இருக்குது, மசோதா வலுவலந்து நிற்கிது, அது தெம்பு இருந்தால் வர வேண்டியதானே. அது வராது, வர விட மாட்டோம்.
அப்புறம் ஏன் இந்த பேச்சை ஏன் உருவாக்குறாங்க அப்போ?
2/3 மெஜாரிட்டி இல்லை. ஏங்கப்பா நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் கையில் தூக்கிக்கிட்டு மொத்த பேரையும் அனுப்பிட்டு 2/3 காட்டிடலான்னு முயற்சி வேணால் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் தூக்கிட்டு அலைகிறீங்க, நாங்கள் பின்னால் வரோம். அதான் எது உருட்டிக்கிட்டே தெரியுதோ நாங்கள் ஒரு பக்கம் உருண்டுக்கிட்டே ஓடுறோம். இப்போ என்ன பார்லிமெண்ட்டில் நியாயமான விவாதங்கள்லாம் நடக்குது? இல்லை விவாதத்தின்படி ஒவ்வொரு கமிட்டிக்காக போய் உட்காந்து நிலைக்குழு கமிட்டி பல கமிட்டியில் பாஸ் பண்ணி எங்கள் எதிர்கட்சிக்கு உண்டான மரியாதையை கொடுத்தா பல மசோதா வெளில வருது. முதலமைச்சரே மசோதாவை சட்டத்தை நிறைவேற்றி கொடுத்துட்டு அப்புறம் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டு அதே வாபஸ் வாங்கின வரலாறும் மோடிக்கு மட்டுமே உண்டு.
இல்லை நான் கேட்கக்கூடிய கேள்வின்றது இனியன் ராபர்ட் கேட்ட அதே கேள்வி தான் கேட்குறேன்.
விவசாய சட்ட திருத்தத்தில் கேளுங்க.
2019 நடந்த அதே நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தல் நடக்குது இல்லையா? அப்போ மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, மத்தியில் யார் ஆட்சி வரணும் அப்படின்றதுக்காக திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறாங்க. அதே சமயத்தில் மாநிலத்தினுடைய இடைத்தேர்தலில் யார் வாக்களிக்கணுன்றப்போ அன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக விட திமுகவை தானே வாக்களிக்கிறாங்க. அப்போ மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்றப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டுட்டு வந்தா மக்கள் தெளிவாக வாக்களிப்பாங்களே, எனக்கு யார் நல்லாட்சி கொடுக்குறாங்கன்றதை ஏன் அதன் மேல நம்ம சந்தேகப்படணும்?
ஏங்க, நான் இப்போ சந்தேகத்துக்கு உண்டான தெளிவான விளக்கத்தை நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதில் என்ன பிரச்சனை? எலெக்ஷன் கமிஷன் ஃபுல் டைம் ஜாபாக ஒர்க் பண்ணுது. இப்போ என்ன அது 5 வருஷத்துக்கு ஒரு தாட்டி நடத்திட்டு அதை கலைக்க போகிறீங்களா? அது என்ன பார்ட் டைம் ஜாப்பா? ஆனால் தெரியும், ஒரே ஒரு கொஸ்டின் நாங்கள் கேட்குறது ஜனநாயகம்னா என்ன தெரியுங்களா? ஏதோ இங்கே ஃபுல் மெஜாரிட்டியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், நீ மேலே எந்த ஆட்சி இருக்கோ இல்லையோ, இங்கேயே நீங்கள் இப்போயே நாங்கள் ஃபுல் மெஜாரிட்டியில் ஆட்சி இருக்கும் போதே எங்களை தொட முடியல, அவ்வளோதான். ஆனால் ஆட்சி இருக்கும்போது ஆளுநர்னு ஒரு ஆளை போட்டு நீங்கள் ஆரிய மாடல் ஆட்சின்னு ஒன்று நடத்துறீங்க. அதையும் கடந்து ஜனநாயகம் அரசியலமைப்பு சட்ட புத்தகம் உயிரோடு இருக்குன்னு ஒவ்வொரு மசோதாவுக்கும் நாங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றம் போய் தான் திரும்பி வரோம். இதெல்லாம் நடக்கிறது. இதுக்கு கொஞ்சம் நெஞ்சம் ஜனநாயகம் இருக்குது. அதனால் அந்த ஜனநாயகம் இருக்கு உயிரோடன்ற நம்பிக்கையில் நாங்கள் வண்டி ஓட்டுறோம். இப்போ நீங்கள் மாநில கட்சிக்கும் தேசிய கட்சிக்கும் ரெண்டு வித்தியாசம் உண்டு. தேசிய கட்சியெல்லாம் இப்போ தேய்பிறை மாதிரி இருக்குது. மாநில கட்சி இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநில கட்சியும் தன்னாட்சி அதிகாரம் பெறுற மாதிரி அது வலுவாக வந்துருச்சு. இங்கெல்லாம் இப்போ ரெண்டு தேசிய கட்சிக்கு வேலையே இருக்காது. இப்போ 50 வருஷம் 60 வருஷம் ஆட்சி ஆளை காணான்னு தேடுறானுவோம். இப்போ அந்த கண்டிஷனில் தமிழ்நாடு இருக்குது. இதெல்லாம் இப்போ அவங்களுக்கு உருக்குலைக்கும். என்ன முடிவு பண்ணுவீங்க? தேர்தலை நடத்துவீங்க. நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி சட்டமாக்கிட்டா நடத்துவீங்க. ஏற்கனவே மெஜாரிட்டியாக இருந்தாலே மகாராஷ்டிரா மாதிரி உங்கள்கிட்ட 234ல் 200 வச்சுருந்தாலே 75 ஓட்டிட்டு போயிடுவீங்க. எம்எல்ஏவை பாதுகாக்கிறது எங்களுக்கு வேலையாக இருக்கும். அந்த கண்டிஷன்லாம் தாண்டி ஆட்சிக்கு வந்துட்டா ஆட்சியை கலைக்கிற மாதிரி மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு வச்சு கலைச்சிட்டு ஒரு 20 எம்எல்ஏ பிடிச்சிட்டு போய் கலைச்சி விட்டு மறுபடியும் நீங்களே ஆள போகிறீங்க.
நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாநில இருங்க, புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு.
புரியுற மாதிரி தான் சொல்கிறேன்.
மாநில இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்கள் அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு இங்கே கட்சிக்கு எந்த வேலையும் இல்லாமல் இருக்குது.
இல்ல
இப்போ உங்கள் கட்சி பாலிசியை திணிக்கிறதுக்கு அப்படியே ஒரு மாடலை கொண்டு வரீங்க. இப்போ என்ன, பாராளுமன்றத்துக்கு ஓட்டுனா ஒரு வேறு பார்வை எங்களுக்கு இருக்கும். என்ன இப்போ மோடிக்கு ஓட்டு மோடிக்கு ஓட்டுன்னு இங்கே எல்லாம் கேட்டீங்க. தமிழ்நாட்டில் யாரும் ஓட்டு போடல. நாங்கள் ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்னு ஓட்டு கேட்டோம். இங்கே ஓட்டு போட்டுருச்சு மக்கள். அவரை இங்கே பிரைம் மினிஸ்டராக ஏற்றுக்கிட்டோம். அப்படி தானே அர்த்தம், அதில் மாற்றம் இல்லை. இப்போ எங்கள் மாநில கட்சியில் எங்களுக்குன்னு ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குது. என்ன நீங்கள் தலை போட்டாலும் மோடி இல்லைங்க, எத்தனை பேருங்க வந்தாலும் தமிழ்நாட்டில் உங்களால் ஒரு புல்லு பூண்டு கூட எடுக்க முடியல, பூத்தி ஏஜெண்டை கூட பிடிக்க முடியல.
இல்ல, அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்கல்ல மக்கள், அப்புறம் ஏன் நாம அச்சப்படணும்?
ஏன் இல்லைங்க, பாலிசியே சொல்கிறேன். உங்களால் அதில் தொட முடியலைங்கிறதுனால தான் இப்போ அதில்
ரெண்டு ஃபேக்டர் சொல்றீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு ஃபேக்டர், ஒரு நிமிஷம் இருங்க சூர்யா. ரெண்டு ஃபேக்டர் சொல்றீங்க. ஒன்னு, மாநில கட்சிகள் வலுவானதா மாறிடுச்சு தமிழ்நாடு, அதே மாதிரி நீங்க திரிணாமுல் காங்கிரஸ்லாம் சொல்றீங்க.
அதை ஒழிக்கிறதுக்காக தான் நீ கொண்டு வரீங்க.
அதை ஒழிக்கிறதுக்காக கொண்டு வரீங்கன்னா அதுக்கான ஹிடன் அஜெண்டா இதுக்குள்ள என்ன இருக்குது? ஒரு கேள்வி. ரெண்டாவது, மாநில அரசுகளை கவிழ்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பேரலரா ஆளுநர்களை வச்சு ஆட்சி செய்யறாங்க அப்படின்னா மத்தியில ஆட்சி கவிழ்ந்தாலும் அதை ஒரு இடைக்கால அரசு வச்சு அவங்க ரன் பண்ணுவாங்க, மாநிலத்தில் ஆட்சி கவிழ்ந்துச்சுன்னா அது ஆளுநர்களை வச்சு தான் ரன் பண்ணுவாங்கன்ற ஒரு அஜெண்டா அதுக்குள்ள இருந்துச்சுன்றது எப்படி சொல்வீங்க?
சரி, இப்போ அது உள்ள என்ன இருக்குன்னே இப்போ இது வரைக்கும் யார்ட்டையும் காட்டாமல் தேங்காவை உடைக்காமலே கையில் வச்சுட்டு சுற்றுறாங்க. அதை உடைச்சாதான் உள்ள அழுகுனதா ஆரோக்கியமானதான்னு நமக்கு தெரியும். நான் திரும்பி உங்களை கேட்குறேன், இப்போ என்ன பிரச்சனை? ஒரு எதுக்கு நீ கொண்டு வரேன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு அவர் என்ன சொன்னார்? செலவு மிச்சம், செலவு மிச்சம். நீங்கள் பணக்காரங்கள்ட்ட வராத கடனை வசூல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. அதுலேயே வரா கடன் தள்ளுபடின்னு 50 கோடி, 50 லட்சம் கோடி, 60 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுறீங்க. இது என்ன ஒரு பெரிய விளக்கத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு நான் திரும்பி கேட்குறேன், என்ன இதுக்கு இப்போ அவசியம்? எனக்கு உள்ள ஒரு சந்தேகம், ஆட்சிக்கு வந்தால் 6 மாதத்தில் கலைச்சி விட்ருவீங்க. இப்போ நாங்கள் போன் அடித்து நாயுடையும் அங்கே நிதிஷ்குமாரையும் கூப்பிட்டா உங்களுக்கு கவுந்துரும். அந்த மாதிரி இப்போ இங்கே மைனாரிட்டியில் எதையாவது கலைச்சி விட்டுட்டு தேர்தலை நடத்த மாட்டீங்க, உங்கள் கட்டுப்பாடில் கொண்டு வந்துடுவீங்க. இதுக்கு பேர் ஜனநாயகமா, சர்வாதிகாரமாக, ஜனநாயகமா? எங்கள் முதலமைச்சர் புள்ளி விவரமாக சொல்கிறார், ஒரு அதிபர் ஆட்சி இது சர்வாதிகாரத்துக்கான ஆட்சி உள்ளே நோக்கி போகுது. இன்னும் அதையும் தாண்டி சொல்லணும்னா சோசலிசம், அந்த மத சார்பின்மைன்னு இருக்கு பாருங்க, அதை கொண்டுட்டு வந்த 42 அமெண்ட்மெண்ட்டையே இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் நிதியமைச்சர் அவ்வளோ கடுமையாக கொந்தளிக்கிறாங்க. எப்படி இந்திரா காந்தி கொண்டு வரலாம், என்ன அர்த்தம், அது எப்படி திணிக்க விட்டீங்கன்றான். அப்போ உங்களோட உள்நோக்கம் என்ன தெரியுது? நிர்மலா சீதாராமனோட பேச்சில் நம்மளோட பார்வைக்கும் அவங்க பேச்சுக்கும் அர்த்தத்தை நீங்கள் கண்டுபிடிங்க. என்ன மத சார்பின்மைனா என்ன, சோசலிசம்னா என்ன, அது வந்தால் தான் இப்போ உங்களுக்கு என்ன, அது ஏன் இருக்கக்கூடாதா? அந்த புத்தகத்தில் இருந்தால் வெயிட் குறைஞ்சிருமா? அதை உடனே கிழிக்கணுமா? அதை இன்றைக்கி விமர்சனத்துக்கு எடுத்துகிட்டு வரணுமா? ஒரு கேள்வி. இன்னொன்று, 6 ஷெட்யூல் 9ல் கொண்டு போய் நாங்கள் 69% இடஒதுக்கீடு திணிச்சு வச்சுருக்கோம். அந்த அம்மா அதையும் காரணமாட்டி இது கோர்ட்டே எடுக்க முடியாது. ஷெட்யூல் 9ல் இருக்கிறத கோர்ட்டில் யாரும் வழக்குக்குன்னு போக முடியாது. அப்போ இவங்க எதை காரணம் காட்டுறாங்க? அப்போ அதை கொண்டு வந்து திணிச்சதும் தப்பு 51ல். அப்போ இவங்களோட என்ன என்ன, இது எல்லாம் இடஒதுக்கீடு மொத்தமாக ஒழிக்கணும். அங்கேயும் உங்கள் சர்வாதிகாரம். இவங்க ஒன்று ஒன்று பார்வையை பாருங்கள், எல்லாமே சர்வாதிகாரம். அப்போ அதிபர் ஆட்சியை நோக்கி யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது?
இல்லை, அதுக்கு தான் Thanga Varadharajan என்ன சொல்றாரு, நீங்க எந்த கண்ணில் பார்க்குறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு அப்படின்றாரு.
அவருக்கு இப்போ என்னங்க? ஏங்க நாங்கள் தான் சொல்கிறோம், நல்ல கண்ணை வச்சு பார்க்குறோம்.
அவரு உங்ககிட்ட தான் கேட்கணுன்றார்.
நீங்கள் இங்கே நாட்டில் நல்ல கண்ணு இன்னும் உயிரோட ஆரோக்கியமாக இருக்காருங்க.
தங்க வரதராஜன் குறுக்கிட்டுட்டே இருக்கிறீங்க. Thanga Varadharajan குறுக்கிட்டுட்டே இருக்கிறீங்க.
என்ன கேளுண்ணே கேளுண்ணே,
அது முக்கியமான அண்ணன் கருத்து அண்ணன் வந்து வெற்றி அண்ணன் வெற்றி கொண்டவர்கள் சொல்றேன். அதாவது அதை சொல்றாரு சார், இடஒதுக்கீடை பத்தின வச்ச பிரச்சாரம் எல்லாம் அந்த ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இடஒதுக்கீடு ரத்து பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், அந்த பிரச்சாரம்லாம் யூபியில பாராளுமன்றத்துல முடிச்சு சம்பட்டி கொடுத்து அவங்களை உட்கார வச்சுட்டாங்கன்னா தயவுசெய்து திருப்பி இந்தியன் ராபர்ட் சொல்றா, நீங்க போய் பிரச்சாரம் பண்ணாதீங்க ஒண்ணு. அதே போல இன்னைக்கு எங்களை வந்து பாஜக 50 வரல வரல வரல, நாங்க எங்களுடைய தலைமையில 18 வேண்டிய ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆனா திமுக 1960ல இருந்து ஒரு முறையாவது வந்து கூட்டணி இல்லாம தேர்தல் சந்திச்சாங்கிறது நீங்க சொல்லணும். நீங்க தான் பெரிய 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 ஆளாச்சா, நீங்க தனியா இல்லைங்களே.
இருங்க இருங்க சொல்லுவோம்.
அடிக்கடி பாக்கெட் தனி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் குறுக்கிடணும். நீங்க அடிக்கடி பாக்கெட் கூட்டணி எல்லாம் பலமா தான் இருக்குது, பலமா தான் இருக்குன்னு பாக்கெட்டை புடிச்சு புடிச்சு பயப்படுறீங்களே ஏன் அப்படிங்கிறது நீங்க ஒண்ணு சொல்லுங்க ஒண்ணு. அதுல நானே கேட்கிறேன். அதனால தயவு செய்து நீங்க காலையில இருந்து முதல்வராக துணை முதல்வராக காலையில இருந்து எங்களை வசப்படுறீங்க பாஜக பத்தி. எங்க உயரம் என்பது உங்களுடைய விமர்சனம் மூலமாக மாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்திருக்காங்க.
விவாதத்தோட மையத்திலிருந்து பேசலாம்.
நாங்களும்
Thanga Varadharajan, டைவர்ட் ஆக வேணாம்.
இல்ல அதான் சொல்ல வரேன்.
அவர் மையத்திலேயே பேசுவோம்.
அதனால
ஆனால் உங்கள் கேள்வி முடிஞ்சிருச்சா நான் சொல்கிறேன்.
நீ சரி இல்ல அதுதான் சொல்றேன். அதனால நீங்க வந்து எங்களை நீங்க ரொம்ப இது பண்ணாதீங்க. நீங்க தனியா நீங்க ஓட்டு வங்கி என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால பாக்கெட் தலைவர் தடை பாக்குற மாதிரி கூட்டணி
என்ன நான் நான்
சம்பந்தம் இல்லாத டாபிக் வேணாம்.
ஆட்சி உங்களுக்கு இருக்குது.
நான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் sir.
Thanga Varadharajan சம்பந்தம் இல்லாம வேணாம்.
2020
நான் இங்கே பாருங்க சார், நல்லவன் நடந்து போனால் 4 பேர் இல்லை சார், நல்ல மனுஷன் பின்னால் 4 பேர் இருப்பாங்க சார்.
சம்மந்தம் இல்லை. நான் எதார்த்தம் பேசுறேன். அவர் வந்து கூட்டணி பத்தி சொல்லி நான் பலமாக 2020 யார் காண்றேன்னு சொல்றேன்.
எங்களை எட்டி யாருமே போக மறுக்கிறாங்க சார். பிஜேபியை தண்ணி தெளித்து நடு ரோட்டில் விட்டாங்க சார். இருந்தவனும் போக மாட்டேங்கிறான், போனவனும் பாடியாக தான் வெளில வரான். எங்கே சார் வரான் கூட்டணிக்கு?
ரொம்ப கவலைப்படுறது, ரொம்ப ரொம்ப கவலைப்படுறீங்களே,
நான் இது உங்களுக்கு கேட்ட முதல் பதில். ரெண்டாவது சொல்கிறேன், நிர்மலா சீதாராமன் பேச்சை இவர் எப்படி பார்ப்பார் ஒரு தமிழனா?
ரொம்ப கவலைப்படுறீங்களே
நான் கேட்குறேன், இந்த அம்மாவுக்கு பார்லிமெண்ட்டில் இப்போ இந்த சப்ஜெக்டை பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
சார். சார் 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 ஒரு ஒருமையில ரெண்டு கொண்டார் தாங்க.
கோபத்தின் வெளிப்பாடு என்ன?
ஆமா, ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பெண்மணி பாருங்க, அது இதுன்னு பேசக்கூடாது.
கோபத்தோட வெளிப்பாடு என்ன? 9th ஷெட்யூலை பற்றி இப்போ நீங்கள் பேச வேண்டிய சார் சார் இருங்க இருங்க,
இல்ல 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 சகோதரர், ஒரு நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்தவர், நீ ஒரு மாற்று சித்தாந்தம் இருக்கலாம், ஆனால் ஒரு தமிழகத்தை சார்ந்தவர் நிதியமைச்சர் இருக்கிறார், பெருமைப்படுங்க. அது இதுன்னு சொல்லி ஒருமையில பேச
எது
இல்லை இல்லை அப்படி
வேண்டாம் என்பது ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ஒரு நான் சொல்கிறேன், எதுங்க ஒரு தமிழகத்தை சார்ந்த நீதியமைச்சர், ஒரு தாய் உள்ளம் படைத்தவர், எந்த ஒரு தாயாவது ஒரு பிள்ளைக்கு பாலையும் இன்னொரு பிள்ளைக்கு பால் டாயிலையும் ஊற்றுவாங்களா? அதுக்கு பேர் தாயா இல்லை பேயா?
கொடுக்க மாட்டாங்க.
இல்லை வேண்டாம் வேண்டாம், கடுமை இல்லை இல்லை வேணாம் வேணாம்
இல்ல இல்ல நீங்க
ஏங்க
வேணாம்
இல்ல இல்ல நான்
நான்
வேண்டாம்.
கேட்கறேன்னு சொல்லுங்க.
Thanga Varadharajan இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு
வெற்றி கொண்டான்
ஏங்க நான் தாயை சொன்னேங்க,
நீங்க இல்ல
சூர்யா, வெற்றி கொண்டான் தங்க
நீங்கள் ஏங்க அங்கே
இல்ல
வரதராஜன்.
போறீங்க?
மையத்தில் இல்லை இல்லை தலைப்பை ஒட்டி
இல்ல இல்ல
நான்
பேசலாம்,
ஒரே ஒரு நிமிஷம்
தலைப்பை ஒட்டி விடுவோம்.
தலைப்பை ஒட்டி பேசலாம்.
திரு சகோதரர் வெற்றி கொண்டாங்க பாருங்க.
வேண்டாம்
சரி, நான் தலைப்பை ஒட்டி
இல்ல ஒரே ஒரு விஷயம்
வேண்டாம் வேண்டாம்
வரேன்
இல்ல,
வேண்டாம், இல்லை இல்லை வேண்டாம்.
சார். சார் நம்ம தலைப்பில் பேசுவோம் சார்.
நான் வந்து இல்ல இல்ல ஒரு ஒரு இல்ல ஒரு விஷயம் இல்ல சகோதரர் இல்ல அந்த வெற்றி கொண்ட உங்களுடைய அனுமதியோட கேட்கிறேன். உங்களுடைய அனுமதியோட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன்.
பேசுங்கண்ணே பேசுங்கண்ணே, இன்னும் அரை மணி நேரம் சேர்த்து எடுத்து பேசுங்கண்ணே.
தப்பா இல்ல ஒரு அதாவதுங்க உங்களோட ஒரு ஆதங்கம் மட்டும் புரியுதுங்க. போன முறையும் 38 40 ஜெயிச்ச பிறகும் புரோஜனம் இல்ல, இந்த முறையும் 30 ஜெயிச்சாலும் புரோஜனம் இல்ல. அதனால மந்திரி சபையில உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற ஆதங்கம் புரியுது, அதுதான் வெளிப்படுத்துறீங்க. வேற ஒண்ணும் சொல்ல முடியல. அதனால நீங்க
அப்பா
அதுக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்?
மத்தியில ஆட்சி வரக்கூடிய ஆதங்கம் புரியுது.
இல்லை வேணாம், விஷயத்தோட மையத்திலேருந்து பேசலாம்.
இல்ல
இல்லை இல்லை
இல்லை எந்த எந்த முகாந்திரம்?
அவரு அந்த ஆதங்கத்தை பதிவுபடுத்துறார்.
ஒரே நிமிஷம் இருங்க Thanga Varadharajan, வரேன் இருங்க.
உளவியல் ரீதியாக நான் சொல்றேன்னு சொல்றேன், உளவியல் ரீதியாக நான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லை Thanga Varadharajan, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்குள்ள என்ன இருக்குதுன்னு கூட நமக்கு தெரியல. ராம்நாத் கோவிந்த் என்ன விஷயத்தெல்லாம் அதுல இன்சர்ட் பண்றாருன்னு தெரியல.
என்னங்க இல்ல இல்ல என்ன இல்லைன்னு இதுக்கு மேல சொல்ல இல்ல, இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்?
இல்ல
என்ன புரியாத
sir sir sir
சொல்லுங்களேன், நீங்க சீர்திருத்தம் சீர்திருத்தம்னு ரொம்ப நேரம் சொன்னீங்கல்ல, என்ன சீர்திருத்தம், என்ன நோக்கம், என்ன பொலிட்டிக்கல் அஜெண்டா அதுக்குள்ள இருக்கு?
குழந்தைகளா? ஏங்க சொல்லியாச்சுங்க சார். எங்களும்
சார் சார் நான் அவருக்கு சொல்லிடுறேன் சார்.
மீண்டும் சொல்றேன், செலவினங்கள் குறைக்கப்படும். 6ல் 1 மடங்கு
இங்க பாருங்க,
அண்ணா
செலவினங்கள் குறைக்கப்படும்.
ஒரு மணி நேரமா கேட்டாலும் செலவீனம் தான் செலவீனம் தான் சொல்றீங்க Thanga Varadharajan.
இல்ல சொல்லியாச்சுங்க. திருப்பி திருப்பி என்ன எப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு? நீங்க கேட்டா மாநிலத்தை உரிமையை பறிக்கிறதுக்காக நீங்க நெரேட்டிவ் செட் பண்ண வேணாம்.
சார் அவருக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான் சார். அண்ணா உடனே செலவு கணக்கு அப்புறம் பேசிக்குவோம்.
நான் கேட்கிற சகோதரர் நெரேட்டிவ் செட் பண்ண வேண்டாம். நீங்க செலவினங்கள் குறைக்கப்படும் சொல்லியாச்சு.
செலவீனத்தை குறைக்கிறீங்க. ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம்
ஆட்சியினுடைய
பாருங்க
இருங்களேன், ஒரு ஒரு நிமிஷம்.
அன்றாட அன்றாட நிகழ்வுகள், அன்றாட மக்களுக்கு தேவையான
இப்போ மகாராஷ்டிராவில் ஒரே நிமிஷம் இருங்க Thanga Varadharajan. மகாராஷ்டிராவில் எத்தனை கட்டமாக தேர்தல் நடத்துனீங்க?
சார் என்னைக்கு நான் கேட்கிறேன், பல கட்டங்களா பல்வேறு காலத்துல நடக்குது.
ஒரே நிமிஷம்.
ஒரே நாள் நடத்தணும்னு ஒண்ணு முடியாதுங்க.
சரி, ஒரு 2 கட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 கட்டம் மகாராஷ்டிராவில் 2 கட்டம் நடத்துறீங்கன்னா என்ன காரணம்?
ஏன் ஒரே நாள் முடியாது, பல கட்டங்கள் நடத்தலாம்
நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு மெஷின் இல்லை தானே, அந்த அளவுக்கு அதிகாரிகள் இல்லை, அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்றது தானே காரணமாக சொன்னீங்க.
சார். அதுல நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேங்க, இவ்வளவு விஷயங்கள் சாத்தியம். நிச்சயமாக எத்தனை எத்தனை லட்சம் மிஷின் ஆகினாலும் இவிஎம் இருக்கலாம்.
ஷியாம் சார் குறுக்கிட்டுட்டே இருக்கிறீங்க,
இவிஎம் வந்து உருவாக்க முடியும். இல்ல இல்ல உருவாக்க முடியும்.
சார் நான் இன்னும் அவருக்கு பதிலே சொல்ல சார்.
இருங்க.
என் ரவுண்டில் தான் அங்கே பஞ்சாயத்து ஓடுது.
இல்ல இல்ல சாத்தியம் இருக்குது.
நீங்க பத்த வச்ச நெருப்பு சார் அது.
நீங்க வாதிக்க வாங்க, சாத்தியம்
அதனால தான் நான் அவர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
இருங்க ஒரே நிமிஷம்.
இருக்குது.
ஷியாம் சார் ஒரு ஒரு சின்ன குறிப்பு
இந்த 3 தேர்தலுக்கும் பிராக்டிகலா உள்ள விஷயங்கள் என்னங்கிறத சொல்லியாச்சு. நாங்க 3 ஒன்றா நடத்துவதற்கு அத்தனை சாத்தியங்களும் இருக்குது. அதை ஒரு மத்திய அரசாங்கம் தான் சொன்னேன், முடியாது என்று மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்பது வந்து அது வந்து நான்
இருங்க,
ஜனதா ஒரே ஒரு கேள்வி இருக்கு சார்.
உங்களை தான் சொல்லல, உங்களை பார்த்து கேட்க வேண்டாம். நாங்க எல்லா விஷயத்தையும் நடைமுறைப்படுத்திருக்கோம்.
அண்ணே அண்ணே அண்ணே
அவன்
ஒரே ஒரே நிமிஷம் இருங்க.
கோல்டு வரது.
ஷியாம் சார்.
அண்ணன் சூரிய வண்டி.